வண்டி எடுத்துன்னு வரீங்க. எங்களெல்லாம் பார்த்தா பாவமாக தெரியல உங்களுக்கு? ஆ, நானே நடந்து தான் வரேன். தலைவரே, பொறுப்பு இல்லாமல் இப்படி ஆட்டோவா அது? ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அந்த இதோ ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அடி கன்னத்தில் என்னடி காயம், அது வண்ண கிளி செஞ்ச மாயம். என்னோட ஓல்ட் is gold அப்படின்வாங்க. ஸோ அது மாதிரி பாட்டு இது. ஸோ சும்மா ஞாபகம் வந்தது அடிச்சு விட்டேன். அதுக்காக நானும் வந்து அதே ஓல்டுன்னு நினைக்காதீங்க. எனக்கு வயசெல்லாம் அதிகமானா அவ்வளோ கம்மி தான். ஜஸ்ட்டு 60 இருக்கும்னு நினைக்கிறேன். வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுதே. ஆஹா, ஆஹா. என்ன சுந்தர் தம்பி ஆட்டோவில் வந்திருக்கீங்க? தலைவர் ஆட்டோ வாங்கி காசு, ஆட்டோவுக்கு காசு கொடுத்தார், கொடுத்துடுவார் தம்பி. ஓ, ஆட்டோவில் வந்துக்கிறாரு, நான் ஆட்டோ காசு கொடுத்துடணுமா? கொடுத்துடலாம், கொடுத்துடலாம். தலைவரே, பொறுப்பே இல்லாமல் இப்படி இருக்கீங்க. எப்போ லைவ் போடுறீங்க? லைவ் டைம் பஞ்சுவாலிட்டி இல்லையா? கரெக்டு தான், எனக்கு டைம் பஞ்சுவாலிட்டி இருக்குது. கம்மலில் டைமுக்கு பஞ்சுவாலிட்டி இருக்க மாட்டேந்தே. கரெக்டாக ஒரு 1 மணி தான் சாப்பாடு சாப்பிட கொஞ்சம் அரை மணி நேரம் மேலே லேட் ஆயிடுச்சு. டீச்சர் வணக்கம், நலமா அப்படின்றாங்க எஸ்கே. ஹாய் மாமா, சாப்பிட்டீங்களா? வாமா சுலிமா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டோம்மா, இப்போ சாப்பிட்டு முடித்தேன். சாம்பார், கத்திரிக்காய் பொரியல். பிளட்டு அப்படின்றாரு ஜெடி. லவண்யாக்கா, அவர் வீட்டு பொறுப்புக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு அவர்கிட்ட காசு இல்லை, அதுக்கே நம்ம தான் தரணும் அப்படின்றாரு எஸ்கே. ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி, கரெக்டாக சொன்னேன். பிளட்டு my அண்ணா அப்படின்றாரு எஸ்கே. காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்தேன். நட ஜெடி வேற லெவல். வாங்க வாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சுந்தர் தம்பி. நேற்று நான் அவர் அக்கௌண்ட்டில் 10,000 இருந்தது. நேற்று தான் அவர் அக்கௌண்ட்டில் 50,000 இருந்தது. என் அக்கௌண்ட்டில் 50,000 இருந்ததா? ஐயோ கடவுளே. பிளட்டு லவ்லி ஸ்டார் எங்கே அப்படின்றாங்க நம்ம எஸ்கே. நான் நலம் கிரேசி பிரதர் அப்படின்றாங்க நம்ம டீச்சர். பழைய ட்ரங்கு பெட்டி நம்ம தலைவர். ஆமாம், நான் பழைய ட்ரங்கு பெட்டி தான்.
அப்போது மெம்பர்ஷிப் போட்டால் எல்லாருக்கும் பங்கு வைக்க சொல்லுங்கள், இல்லை என்றால் அவர் மீது போலீஸு கம்ப்ளைண்ட்டு கொடுக்கப்படும். அப்படியா? அப்படின்னா போலீஸ் கொடுத்துக்க கொடுத்துக்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம். மெம்பர்ஷிப் வந்தால் தானே, வந்தால் வாங்க, எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குற ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம். சிவன் சார் சிரிக்கிறாங்க, உனக்கு தான் தெரியும் பிளட்டு, உனக்கு தானே தெரியும் பிளட்டு அப்படின்ட்டாரு எஸ்கே. ஜேடி, உனக்கு தானே தெரியும் பிளட்டு அப்படின்ட்டாரு ஜேடி. வரது சென்று வருகிறேன் வென்று வருங்கள், சென்று வருகிறேன் வென்று இருங்கள், வென்று இருங்கள். வரது சென்று வருகிறேன் வென்று இருங்கள். ஏன் டீச்சர் ஆள் பாய், ஏன் டீச்சர் எங்கே போகிறீங்க டீச்சர்? ஆளே காணோம், இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க டீச்சர்? ஊருக்கு போயிட்டீங்களா என்ன டீச்சர்? பிளட்டு அது நம்ம ஆள், உங்களுக்கும் அதில் பங்கு உண்டு. பிளட்டு அது நம்ம ஆள், உங்களுக்கும் அதில் பங்கு உண்டு. இது என்னயா இது? டீச்சர் எங்கே போகிறீங்க அப்படின்றாரு எஸ்கே. என்ன அம்பிகா சிஸ்டர் போகிறீங்க, இருங்க போகலாம் அப்படின்றாங்க சிவன் சார். எனக்குமா கேட்கவே எனக்கு நாராசமாக இருக்குது பிளட்டு அப்படின்றாரு ஜேடி. ஓல்டு is gold தலைவர். ஆமாம், நான் எப்பவுமே ஓல்டுங்க, பட் is கோல்டுங்க பிளட்டு அப்படின்றாரு எஸ்கே. ஆமாங்க, வயசு 60 ஆகுது இல்லை, சரி ஓல்டு is gold தானே சொல்ல முடியும், வேறு என்ன சொல்கிறது? சரி தானே? நம்ம கதை பழைய கதையெல்லாம் சொன்னால் தெரிச்சிடுவாங்க, அதனால் வேண்டாம், சரியா? ஸோ ஆனால் புது கதையாக ஓட்டிகிட்டு இருப்போம். பழைய கதையெல்லாம் நிறைய பேருக்கு, நம்ம நண்பர் நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் வேண்டாம், சரிதானே? வணக்கம் வணக்கம் தாத்தா தாத்தா.